சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் திருக்கோவிலில் வைகாசி மாத வளர்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வாராகியம்மன், ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர், ஸ்ரீ சப்த கன்னிமார் அம்மன் ஆகிய தெய்வங்கள் பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கின்றனர். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் மஞ்சள் அரைத்தும் தேங்காய் விளக்கேற்றியும் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக வாராகி அம்மனுக்கு வண்ண நிற பட்டு சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. முன்னதாக சிவபெருமான், சப்த கன்னிமார் அம்மன், பாம்பாட்டி சித்தர் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் வாராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தீப தூப ஆராதனை காண்பித்து கோபுர தீபம், 5 முகம் கொண்ட தீபங்கள் காண்பித்து குங்குமம் கொண்ட அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர்.
இன்று பஞ்சமிக்கு வருகை புரிந்திருக்கும் பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் வராகியம்மனுடைய திருவருளால் அனைவரையும் வணங்கி இந்த வராகியம்மன் கோவில் சாமியார்பட்டில் அமைந்திருக்கும் வராகியம்மன் தரிசிக்க வந்து கொடுக்கும் பக்தகோடி பெருமக்களே, இங்கே ஒவ்வொரு பஞ்சமி தேதியும் பஞ்சமி வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி காலங்களில் வராகியம்மன் உங்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். மஞ்சள் அரைத்து அவளுக்கு அபிஷேகம் செய்வதும் கஷ்ட நஷ்டங்களை போக்குவதும் வராகியம்மன் நமக்கு என்றும் துணையாக இருப்பாள். சாமியார்பட்டி அருகிலே நம்ம சிவகங்கையிலிருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவிலே அழகாக வீற்றிருக்கிறாள். நமக்கெல்லாம் காட்சி தந்து கொண்டிருக்கிறாள். அனைவரும் வாருங்கள். எங்கெங்கோ இருந்து பல மாவட்டங்களில் இருந்து இங்கே வராகியம்மனை தரிசிக்க வந்து கொண்டிருக்கும் பக்தர் கோடி பெருமக்களே, உங்களை நான் மகிழ்வித்து பார்ப்பதில் பெருமை அடைகிறேன். வராகியம்மன் உங்கள் கஷ்டத்தை போக்குவாள். வராகியம்மன் உங்களுடைய செல்வ வளத்தை கூட்டுவாள். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையா? வராகியம்மன் உங்களை அதை செய்து முடிப்பாள். நல்ல குழந்தை பேரை உங்களுக்கு கொடுப்பாள். அனைவரும் வாருங்கள், வராகியம்மனை தரிசிங்கள். அவள் புகழ் உங்களுக்கு என்றும் உண்டு. பக்தகோடி பெருமக்களே, வராகியம்மனை நாடி செல்லுங்கள். நமது சித்தர் காமராஜர் சுவாமியருடைய அருளால் இங்கே வராகியம்மன் சிறப்பாக விழா நடந்து கொண்டிருக்கிறது. வராகியம்மனை வந்து கண்டுகளித்து அருள் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வராயம்மனுக்கு வந்திருக்கோம். அது சிவகங்கை மாவட்டம், நம்ம சாமியார் விளக்கில் இருக்குது உள்ளர. ஆனால் நினச்ச காரியம் நிறைவேறும். நாங்கள் இதோட ஒரு வருஷம் 2 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நினச்சது இதாகும், வெற்றியாகும். நமக்கு வந்து சாமியை கும்பிடணும். இது மஞ்சள் அரிசி அப்பளம் நினச்சதை மனசில் வேண்டி எதை செய்யணுமோ அதை அதுகிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக வராகியம்மன் நம்மளுக்கு தாய் மாதிரி இருந்து இன்னைக்கு 16 அவதாரம் எடுக்கிறதுல நமக்கு வெற்றியாகும். அதனால தான் நாங்களும் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க. இதில் ஒரு 1000 பேருக்கு வர்றாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்களும் ஒரு 2 வருஷமாக வாரோம். எங்களுக்கு நினச்சது வெற்றி ஆகுது.
இந்த அம்மன் வந்து வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை முடிஞ்சு ஒரு 4 நாள் 5 நாளையில் வரும். அதுக்கு வந்து நம்ம நல்லா பூசையெல்லாம் வச்சு அதுக்கும் யாகம்லாம் வளர்த்து இது பண்ணுவாங்க. அதில் வந்து கலந்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதையும் கலந்துக்கருங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நிறைவேறும் கண்டிப்பாக. மஞ்சள் அரைச்சி ஈர துணியோட குளிச்சுட்டு மஞ்சள் அரைச்சி 5 கிழமை 7 கிழமை இப்படி இது பண்ணோம்னா நம்மளுக்கு நினச்ச காரியம் நிறைவேறும்.
கொல்லங்குடியிலேருந்து வந்திருக்கேன். நான் ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மனுடைய அர்ச்சகர். நான் நினைச்ச காரியங்கள் என்ன வேண்டி வருகிறேனோ அந்த கோரிக்கைகளுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாமல் இந்த ஓம் ஸ்ரீ வராகி அம்மன் என்ற தவ சக்திகளை நாங்கள் பெறுவதற்காக கோடான கோடி மக்கள் இங்கே வந்து தரிசிக்கிறோம், வேண்டுதலை முன்வைக்கிறோம். அதன் மூலமாக மக்களுடைய கஷ்டங்களையும் பண பிரச்சனைகளையும் சில வழக்குகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய பல சக்தி வாய்ந்த தெய்வம் வராகி அம்மன். வராகி அம்மன் என்றால் அம்மனுடைய சக்தியின் மூலமாக ஏழையும் பணக்காரராக வரக்கூடிய வாய்ப்புகளை அவர்கள் நம்மளுக்கு அவர்களுடைய அனுக்கிரகங்களோடு நம்ம பெற்று செல்வதற்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது. அதன் மூலம் நம் வராகி அம்மனின் அருள் பெற்று நோயற்ற வாழ்வையும் நிறைவேற்ற செல்வத்தையும் மேன்மை செல்வம் செல்வாக்கு சொல்வாக்கு பெற்றிட அம்பாளுடைய பரிபூரண அனுக்கிரகத்தை நாம் பெற்று செல்ல வந்திருக்கோம். அவர் அம்பாளுடைய கடைக்கண் பார்வையாலும் கிருவையாலும் வராகி அம்மனுடைய சக்தி பரிபூர்ணமாக பெற்று நலமுடன் வாழ அன்புடன் வாழ்த்துக்கள்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் திரு அருட்பிரகாச வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை உள்ளது. இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் தமிழ் ஆண்டின் வைகாசி மாதத்தின் மாத பூச ஜோதி தரிசனம் பூச நட்சத்திர தினத்தை முன்னிட்டு சத்திய ஞான சபையில் 6 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் மகா மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் செய்தனர். இதனை காண தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சன்மார்க்க அன்பர்களும் பொதுமக்களும் திரண்டிருந்தனர். ஜோதி தரிசனத்தை தொடர்ந்து தர்மசாலை சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது.
அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழாவின் தொடக்கமாக ஊர்காவல் தெய்வமான ஸ்ரீ பிட்டாபுரத்தி அம்மன் திருக்கோவில் கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நெல்லை மாவட்டம் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழா பிரசித்தி பெற்ற திருவிழாக்களில் ஒன்றாகும். 48.5 நாட்கள் நடைபெறும் இதற்கான பந்தக்கால் நடும் விழா கடந்த 16ஆம் தேதி நடைபெற்றது. திருவிழாவின் தொடக்க நிகழ்வாக நெல்லையப்பர் திருக்கோவில் வடக்கு திசையில் அமைந்துள்ள ஊர்காவல் தெய்வமான ஸ்ரீ பிட்டாபுரத்தி அம்மன் திருக்கோவில் திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. நெல்லையப்பர் ஆணி பெருந்திருவிழாவின் முதல் திருவிழாவான இந்த திருவிழா கொடியேற்றத்தை முன்னிட்டு நேற்று மாலை அங்குரார்ப்பணம், மிட்சங்கீரணம், ரக்ஷாபந்தனம் நடைபெற்றது. இன்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு அம்பாளுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து புண்ணியாக வாசனம், கும்ப பூஜைகள் நடைபெற்றதும் கொடிப்பட்டம் வீதியுலா நடைபெற்றது. தொடர்ந்து கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்று காலை 9 முதல் 10 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், பால் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பிட்டாபுரத்தியம்மன் கோவில் திருவிழா இன்று துவங்கி 10 நாட்கள் நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வாக 6ஆம் திருநாள் சிம்ம வாகனத்தில் அம்பாள் வீதி உலாவும், 9ஆம் திருநாள் திருத்தேரோட்டமும், 10ஆம் திருநாள் நெல்லையப்பர் திருக்கோவில் பொற்றாமரை குளத்தில் தீர்த்தவாரியும் நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை நெல்லையப்பர் திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பிரசித்தி பெற்ற திருக்கருக்காவூர் கற்பகரட்சாம்பிகை முல்லைவனநாத சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக பெருந்திருவிழா கடந்த 31ஆம் தேதி துவங்கி 11ஆம் தேதி வரை 12 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இரண்டாம் நாள் வெள்ளி பல்லக்கு சூரிய பிரபையில் சுவாமி அம்பாள் வீதியுலா காட்சி நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமி 4 வீதிகள் வழியாக சென்று கோவிலை வந்தடைந்தது. விழாவில் ஆணையர் செயல் அலுவலர் விக்னேஷ் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், கிராமவாசிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து வழிபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தீவனூர் கிராமத்தில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் 16ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கையில் வீணையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.
தொடர்ந்து கொடிமரம் முன்பு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கொடிமரம் முன்பு எழுந்தருளினர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்தில் கருடாழ்வார் பொறித்து துவஜாரோகணம் என்னும் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர்கள் மற்றும் பக்தர்களுக்கு காப்பு கட்டும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர்கள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஹம்ச வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஹம்ச வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பாங்குளத்தூர் கிராமம் ஸ்ரீ மன்னாத சுவாமி சமேத பச்சைவாழியம்மன் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நேற்று காலை மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. மேலும் நந்தி பகவான் பொறித்த கொடிப்பட்டத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. துவஜாரோகணம் என்னும் கொடியேற்றம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மாலை சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு ஸ்ரீ ஏகாத்தம்மன் ஆலயத்திலிருந்து பக்தர்களால் கொண்டு வரப்பட்டன. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் நிகழ்வு ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானை தாயார்களுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டின் திருவிழாக்களில் ஒன்றான வைகாசி விசாக தேர் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மலைக்கோவிலில் எழுந்தருளி உள்ள அர்த்தநாரீஸ்வரர் நகருக்கு எழுந்தருளி திருத்தேரில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் வைகாசி விசாக தேர் திருவிழா 14 நாட்கள் விமர்சையாக நடக்கும். முதல் நாள் நிகழ்வாக கொடியேற்ற நிகழ்ச்சி இன்று நடந்தது. செங்கோட்டு வேலவர் சன்னதிக்கு எதிரில் அமைந்துள்ள 36 கணுக்களை உடைய கொடிமரத்தில் பாரம்பரிய முறைப்படி செங்குந்தர் ஏழுகரை நாடு நெசவாளர்கள் கொடுத்த துணியை கொண்டு கொடி அமைக்கப்பட்டிருந்தது. கொடி சேலையின் ஒரு முனையில் மயில் வாகனம் வரைபடம் பதித்திருக்கும் கொடியை மாவிலை கூர்ச்சம் வைத்து கட்டி பூஜைகள் செய்து தர்பை கயிறு, கொடி துணி என்ற மூன்றும் ஒன்றாக சேர்த்து கொடிமரத்தில் ஏற்றி சுற்றி கட்டுவார்கள். முன்னதாக முதல் நிகழ்ச்சியாக துவஜாரோகணம் என்னும் சிறப்பு பூஜைகள் அர்த்தநாரீஸ்வரருக்கு நடந்தது. தொடர்ந்து உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க கலச பூஜைகள் செய்த சிவாச்சாரியார்கள் கொடியுடன் தர்பை, மாவிலை மற்றும் மலர்கள், கூர்ச்சம் ஆகியவற்றை வைத்து கட்டி கொடியேற்றினார்கள். தொடர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் சன்னிதானம் முன்புள்ள கொடிமரத்திலும் இதே போன்று நந்தி படம் வரைந்த கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இணை ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் ரமணிகாந்தன், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் தங்கமுத்து மற்றும் முன்னாள் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் அருணா சங்கர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் தொடர் நிகழ்வாக வரும் 4/6/2025 புதன்கிழமை 4ஆம் திருவிழா அன்று உற்சவர் சுவாமி திருமலையில் இருந்து பரிவார தெய்வங்களுடன் நகருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடக்கும். 9/6/2025 திங்கட்கிழமை 9ஆம் திருவிழா அன்று திருத்தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சியும், அதே நாளில் விநாயகர், செங்கோட்டு வேலவர் திருத்துவடம் பிடிக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இரவு ஆதியசவு பெருமாள் திருக்கல்யாணம் நடைபெறும். 10/6/2025 செவ்வாய்க்கிழமை அர்த்தநாரீஸ்வரர் திருத்தேர் வடம் பிடிக்கின்ற நிகழ்ச்சி நடைபெறும். 14/6/2025 சனிக்கிழமை 14ஆம் திருவிழா அன்று அர்த்தநாரீஸ்வரர் பரிவார தெய்வங்களுடன் திருமலை சன்னிதானத்திற்கு எழுந்தருளுவார். விழாவை ஒட்டி கண்ணகி விழா, கம்பன் விழா, சேக்கிழார் விழா, வள்ளலார் விழா நடக்க உள்ளது. இதில் பல்வேறு தலைப்புகளில் பட்டிமன்றங்கள், கவியரங்குகள், வழக்காடு மன்றங்கள் நடக்க உள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஸ்ரீ சிவகாமி சுந்தரி சமேத ஸ்ரீ திருத்தளிநாதர் யோக பைரவர் சுவாமி திருக்கோவில் வைகாசி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாள் விழாவை முன்னிட்டு சுவாமியும் அம்பாளும் திருநாள் மண்டபத்தில் சர்வ அலங்காரத்தில் எழுந்துருளினர். அங்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சுவாமிகளுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சூரியன், சந்திரன் பிறை வாகனங்களில் சுவாமியும் அம்பாளும் எழுந்துருளினர். முதல் சப்பரத்தில் விநாயகரும், இரண்டாவது சப்பரத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடனும் முன் செல்ல சூரிய பிறை வாகனத்தில் திருத்தளிநாதர் பிரியாவிடை அம்மனும், சந்திரபிரபை வாகனத்தில் சிவகாமி அம்பாளும் எழுந்தருள மேளதாளம் முழங்க பட்டாசு சத்தம் விண்ணை பிளக்க தேரோடும் வீதிகளில் சுவாமிகள் திருவீதி உலா வந்தனர். சண்டிகேஸ்வரர் தனி சப்பரத்தில் எழுந்தருளி அவர்களுக்கு பின்னே வந்தார். சுவாமிகளுக்கு வழிநெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
108 திவ்ய தேசங்களில் 47வதாக இருக்கக்கூடிய மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள அருள்மிகு கூடலழகர் திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் முதல் நாள் நிகழ்வாக இன்று கொடிமரத்தருகே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வியூக சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க வைகாசி பெருந்திருவிழாவின் நிகழ்வாக கொடியேற்ற விழா நடைபெற்றது. கொடியேற்றத்தின் போது அங்கே இருந்த பக்தர்கள் கோவிந்தா என கோஷம் முழங்க கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்த பிறகு கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. வண்ண மலர்கள் தூவ தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், இளநீர், தண்ணீர், தயிர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களோடு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கிய அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவில் வைகாசி பெருந்திருவிழாவில் இன்று மாலை சுவாமி அன்ன வாகனத்தில் எழுந்தருளி தேரோடும் வீதிகளில் வலம் வர உள்ளார். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மாலை வேளைகளில் சிம்ம வாகனம், அனுமார் வாகனம், கருட வாகனம், சேஷ வாகனம், யானை வாகனம், பூச்சரம், குதிரை வாகனம் என ஒவ்வொரு நாளும் எழுந்தருளி 9ஆம் நாளான 10ஆம் தேதி திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து வரும் 12ஆம் தேதி குதிரை வாகனத்தில் கோவிலில் இருந்து புறப்பாடாகி இரவு திவான் ராமராயர் மண்டபத்தில் தசாவதாரம் நடைபெறுகிறது. வட்டம் திண்டிவனம் வட்டம் பாங்குளத்தூர் கிராமம் ஸ்ரீ மன்னாத சுவாமி சமேத ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. விழாவின் இரண்டாம் நாளான இன்று 15 அடி உயரமுள்ள ஸ்ரீ வாழ்முனீஸ்வரனுக்கு 108 லிட்டர் பாலை கொண்டு பாத பூஜை, அபிஷேக ஆராதனை வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வாழ்முனீஸ்வரனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் கொண்டு வந்த வடை மாலை மற்றும் வஸ்திரம் சாற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாழ்முனீஸ்வரன் அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உற்சவ கமிட்டியார் மற்றும் பாங்களத்தூர் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.